WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
Cook with Comali நிகழ்ச்சியோட அஞ்சாவது சீசன் ரீசெண்டா தொடங்கியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில ஏராளமான புது கோமாளிகள் வந்து என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அவங்களோட காமெடி கலாட்டாக்களோட இந்த சீசன் அலப்பறையா ஆரம்பமாகி இதுவரைக்கும் ரெண்டு வாரங்களை கடந்திருக்கு. Cook with Comali நிகழ்ச்சியோட அஞ்சாவது சீசன்ல இன்ஸ்டா பிரபலமான திவ்யா துரைசாமி, இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, நடிகர் V T V Ganesh, serial நடிகையான சுஜிதா தனுஷ், யூடியூபர் இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்கள் வந்து கலந்துகிட்டாங்க. இவங்க கூட மலையாள நடிகையான ஷாலின் சோயாவும் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில ரசிகர்களை அதிகம் கவர்ந்த போட்டியாளர் அப்படின்னா இவங்க தான். இவங்களோட வெகுளித்தனமான கேரக்டரும் சரி, இவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசக்கூடிய தமிழும் சரி மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாச்சு. நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதே சமயத்துல இவங்களோட கேரக்டரையும் வந்து பாத்தீங்கன்னா கலாய்க்கிற மாதிரியும் சில மீம்ஸ்கள் வந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து ஓவர் ஆக்ட் பண்றாங்க, இவங்க வந்து நடிக்கிறாங்க நிகழ்ச்சிக்காக அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சோ இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் ஒருத்தவங்க இவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. உண்மையாவே இதுதான் நீங்க பேசக்கூடிய அந்த முறையா, நீங்க இப்படிதான் பேசுவீங்களா, இல்ல வந்து நீங்க வந்து நடிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேள்வி கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க, பட் நீங்க பேசுறது நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ரசிகர்கள் கேட்டிருந்தாரு. சோ அதுக்கு இவங்க என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, எஸ் நான் இப்படிதான் பேசுவேன், இப்படிதான் என்னோட பேசக்கூடிய அந்த முறையே இருக்கும், நான் வந்து நடிக்கலாம் இல்ல, அது மட்டும் இல்லாம நான் நிறைய தமிழ் வார்த்தை எனக்கு தெரியாதனால என்னோட தமிழ் அப்படின்றது வந்து இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் ஃபியூச்சர்ல வந்து கரெக்ட் பண்றதுக்கு நான் வந்து உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி, ஸோ யாரையாவது நான் வந்து ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா, எனக்கு சரி தெரியாத தமிழ் வார்த்தைகளை தப்பான இடத்துல நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஸோ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பா வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க வந்து நல்லா தமிழ் பேசி நிகழ்ச்சியை வந்து இன்னும் சூப்பரா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிதான் இவங்களோட ஸ்டோரி. இந்த shalin zoya மலையாளத்துல மட்டும் இல்ல, தமிழ்லையும் வந்து சில படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ராஜா மந்திரி, கண்ணகி இந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சமீபத்துல பாப்புலர் ஆனதுக்கு முக்கிய காரணம் வந்து ttf vasan தான். அவங்களோட நெருங்கி பழகி வந்ததை பார்த்ததுமே நிறைய நெட்டிசன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் ttf வாசனோட வந்து காதலி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சோ அதை உறுதிப்படுத்துற வகையில தன்னோட யூடியூப் பக்கத்துல ttf vasan வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுல என்னோட காதலி அப்படின்றத வந்து குறிப்பிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சோயாவை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா cook with comali நிகழ்ச்சியில நிறைய அனுபவங்கள் நடந்ததை வந்து ஷாலின் சோயாவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுல இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறதுக்கு முக்கிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மெயின் ஒரு காரணம் ttf vasan தான் அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவன் என்னோட வாழ்க்கையில வரல அப்படின்னா எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிருக்காது அப்படின்றத வந்து மன நெகிழ்ச்சியோட வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.